யாரு புதுசா இருக்கீங்க?
ஏய், இல்லப்பா, என்ன என்ன நடக்குது?
நீங்க யாரு?
இல்ல, திருவிழா என்ன நடக்குதுன்ற எது எந்த அமைப்பு சார்ந்து?
ஆறு.
ஆர்எஸ்எஸ்
சேவா பாரத்.
சேவா பாரத்னு அதான் ஆர்எஸ்எஸ் தான், ரெண்டும் ஒண்ணு தானே?
இங்கே ஜெய் ஸ்ரீராம் என்ற குரல் கேட்டிருக்கிறது. அந்த தம்பிகள் வந்து என்னடா திடீரென்று ஜெய் ஸ்ரீராம் என்ற குரல் கேட்கிறது என்று போய் கேட்கும் பொழுது, நாங்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
புது அடையாளங்களை உருவாக்குறாங்க. சரி, தர்கானா அதோட முடிச்சுக்கணும்ல. இது வேண்டுமென்ற திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பு.
அர்ஜுன் சம்பத் அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகளை சுட்டிக்காட்டி ஏதோ இன்று இஸ்லாமியர்கள் புதிதாக அங்கு ஆட்களை புதைப்பது போல ஒரு பொய் செய்தியை, அவதூறை, திட்டமிட்ட வதந்தியை, கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்தோடு அங்க நின்று பேசுறாரு.
கள்ளத்தி மரத்துல வந்து இன்னைக்கு வந்து பிறைக்கொடியை கட்டி இருக்கிறதுங்கிறது மிக தவறான ஒண்ணு முன்னுதாரணம்.
தர்கா கொடியை கட்டுகிற போது இது பாகிஸ்தான் கொடியை ஸ்தல விருட்ச மரத்துல கட்டுறாங்க என்ற ஒரு பொய்யை, வதந்தியை பரப்புகிறார்கள். மதுரை திருப்பாலை நல்லமணி அரசு உதவி பெறும் பள்ளியில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அங்க எதுக்கு வாள் பயிற்சி, சிலம்ப பயிற்சி, துப்பாக்கி சுடும் பயிற்சி கொடுக்குறாங்க? யாரை கொல்வதற்காக அவர்கள் செய்கிறார்கள்? எங்களை யாரால் சுடப்பட்டால் அல்லது வாளால் வெட்டப்பட்டால் அதற்கு ஆர் எஸ் எஸ் அமைப்பு, சங் பரிவார அமைப்புகள், விஹெச்பி, பிஜேபி காரங்க தான் காரணமா இருப்பாங்க. இது இந்த கலவரத்தை எல்லாம் தூண்டுகின்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனும் அது காரணமா இருப்பார். பிஜேபி வழக்கறிஞர்கள் இங்க மதுரையில் இருக்கார் பேராசிரியர் ராம சீனிவாசன், அண்ணாமலையிலிருந்து பி ஆர் எஸ் எஸ் ஓட பொறுப்பாளர் வன்னியராஜன், இப்படி பலரும் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. தமிழக அரசும் காவல்துறையும் இந்த நடவடிக்கையை எடுக்கல சாகாவன்னா நாங்க நேரடியா போய் அதை தடுப்போம்.